நடிகர் விஜய் அவர் கரூர்ல நடத்தின அந்த பொதுக்குழு கூட்டம், அதுல இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேர் ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டு போயிட்டாங்க. சோ இந்த சம்பவத்துல தற்போது தமிழக மக்கள் யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சி தரும் ஒரு திடுக்கிடும் தகவல் ஆதாரம் தற்போது இன்னைக்கு வெளியாகிருக்கு. சோ இந்த ஆதாரத்தை இப்ப நீங்க இங்க பாக்குறப்ப கூட உங்க எல்லாருக்குமே நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல இந்த மாதிரி நடந்திருக்கா அன்னைக்கு சனிக்கிழமை இரவு அப்படின்னு மக்கள் எல்லாருமே பாக்குற மக்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு தற்போது ஆளும் திமுக அரசு அவங்க மேல கோபப்பட ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முதலமைச்சர் மு க stalin அவர்கள் தற்போது பயப்பட்டு பதட்டம் அடைய ஆரம்பிச்சிருக்காரு. பதட்டத்துல அடுத்தடுத்து stalin அவர்கள் தவறு மேல தவறு செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் விஜய் அவருடைய அந்த கரூர் சம்பவம், அதே போல இந்த பக்கம் முதலமைச்சர் மு க stalin இரண்டு பேரையுமே சம்பந்தப்படுத்தி மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான ஆதாரங்கள் தான் தற்போது இன்னைக்கு வெளியாகிருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். நீங்க வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி அவர் வேற வேற ஊர்ல நடத்தின அந்த பொதுக்குழு கூட்டத்தை விட கரூர்ல கொஞ்சம் வழக்கத்துக்கு அதிகமாகவே ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே விஜய் அவரை பாக்குறதுக்காக நேர்ல வந்திருக்காங்க. சோ அதுல கண்டிப்பா பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இதுக்கு முன்னாடி வந்ததை விட கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் கரூர்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடம், விஜய் அவர் பேசின அந்த இடம், இதுக்கு முன்னாடி விஜய் நின்று பேசின அந்த இடத்தை விட அந்த இடம் கொஞ்சம் சின்ன இடமாகவும் இருந்திருக்கு. ஆனாலுமே விஜய் அவர்களுடைய ஸ்பீச் ஏறக்குறைய முடிய போகுது. அது வரைக்குமே அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. மக்கள் எல்லாருமே அமைதியாக, கொஞ்சம் தள்ளுமுள்ளு இருந்தாலும் மக்கள் எல்லாருமே அமைதியாக விஜய் அவருடைய ஸ்பீச்சை கேட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. சோ விஜய் ஆல்மோஸ்ட் அவர் ஸ்பீச்சை முடிக்க போறாரு. ஆனா முடிக்க போற அந்த ஒரு சில நிமிடத்துக்கு முன்னாடி தான், அதாவது விஜய் முடிக்க போறோம் அப்படின்னு சொல்ல போறாரு, அதுக்கு முன்னாடி தான் அங்க கூட்டத்துக்கு உள்ள ஒரு மாதிரியான சலசலப்பு, பதட்டம், அதாவது ஒரு கலவரம் நடக்க போறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரியான சூழல் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த சம்பவத்தை தற்போது ஒரு பெண்மணி நேர்ல பார்த்தவங்க ஒரு மிகப்பெரிய ஐ விட்னஸ் மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே புகைப்படமாவும் வீடியோவாகவும் எடுத்திருக்காங்க. அதே போல அவங்க வாயாலையுமே சொல்லியிருக்காங்க. சோ அவங்க சொல்லியிருக்க அந்த விஷயம் எல்லாத்தையுமே ஒண்ணு ஒன்னா கேட்கிறப்பதான் நம்ம எல்லாருக்குமே அன்று இரவு இப்படியெல்லாம் நடந்திருக்கா, அங்க இருந்த மக்கள், முக்கியமா பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க எல்லாருமே இப்படிப்பட்ட இன்னல் துயரத்தை அன்று இரவு அவங்க அனுபவிச்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே கண்ணீர் வர வைக்கிற மாதிரி தான் இருக்கு. சோ அந்த பெண்மணி இவங்க தான் பாத்தீங்கன்னா அந்த பெண்மணி அந்த பெண்மணி இப்ப சமீபத்துல நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட சந்திச்சு அவங்க கிட்ட எல்லாம் நடந்த விஷயத்தையுமே அவங்க சொல்றாங்க. அவங்க இந்த துயரமான சம்பவத்துல அவங்களுடைய ஏழு வயது குழந்தைய அவங்க இழந்திருக்காங்க. சோ அதாவது இந்த சம்பவம் நடந்தப்ப ஓரளவுக்கு அங்க கூட்டமா தான் இருந்திருக்கு. ஆனா நாங்க அங்க இருந்த வரைக்கும் எந்த ஒரு போலீசாரையுமே எங்க கண்ணால நாங்க பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட நாலு ஐந்து மணி நேரம் நாங்க அங்க இருந்தோம். நாங்க இருந்த வரைக்கும் அங்க போலீசாரை நாங்க பார்க்கவே இல்லை. விஜய் அவர் உள்ள வரப்போறாரு, அவருடைய பஸ் உள்ள வருது, அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எங்க கண்ணால போலீஸை பார்த்தோம். போலீஸ் அங்க வந்து மக்கள் எல்லாரையுமே கொஞ்சம் கட்டுப்படுத்துற மாதிரியான விஷயத்துல போலீசார்கள் அவங்க ஈடுபட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. சோ அதோட மட்டும் இல்லாம விஜய் அவருடைய ஸ்பீச் ஏறக்குறைய முடிய போகுது. சோ அந்த நேரத்தில் தான் திடீர்னு போலீசார்கள் மக்கள் அங்க இருந்தவங்க எல்லார் மேலேயுமே திடீர்னு அவங்க தடி அடிய நடத்திருக்காங்க. சோ எதுக்காக அவங்க தடி அடிய நடத்துறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. சோ தடியடி நடத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க அடுத்தடுத்து மக்களுக்கு உள்ள ஒரு பரபரப்பு, அபாயகரமான சூழலை மக்கள் எல்லாருமே உணர ஆரம்பிச்சு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அடுத்தடுத்து மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு ஒரு துவக்கமாக அங்க இருந்த போலீசார்கள் அவங்களுடைய தடியடி ஒரு வகையில காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு அந்த பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற இன்னொரு மோசமான நம்ம ஈர குலையையே அறுக்கக்கூடிய விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்மணி அந்த நடந்த கலவரத்துல அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. அந்த பெண்மணி உடல் மேலதான் அந்த பெண்மணியுடைய பையனும் விழுந்து கடந்திருக்கான். சோ அங்க இருந்த போலீசார்கள் மக்கள் எல்லாருமே கடைசியா மீட்பு பணி எடுக்கிறப்ப எல்லாருடைய உடலையுமே எடுத்துட்டு கடைசியா அந்த பெண்மணியை கூப்பிடுறாங்க. அந்த பெண்மணிக்கு தண்ணி முகத்துல தெளிச்சு சுயநினைவு வர வச்சு அந்த பெண்மணி கிட்ட என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அந்த பெண்மணி அழுதுகிட்டே, என் மகனை காப்பாத்துங்க, என் மேலதான் அவன் படுத்துக்கிட்டு இருந்தான், என்ன ஆச்சு அவனுக்கு அப்படின்னு கேட்க, உங்க மகனை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மருத்துவமனைக்கு உடனே என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல அந்த பெண்மணியை அவசரமா ஆம்புலன்ஸ்ல ஏத்தி மருத்துவமனைக்கு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது இந்த பெண்ணுக்கு எந்த ஒரு பெருசா ஆபத்துமே இல்லை, அதனால இந்த பெண்ணை பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கே கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போயிட்டு என்னுடைய மகன் எங்க அப்படின்னு அந்த பெண்மணி கேட்டா, உங்க பையன் இந்த மருத்துவமனையில இல்ல, அந்த பையன் கொஞ்சம் சீரியஸா இருக்கான் அப்படிங்கிறதால அரசு மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மருத்துவமனையில சேர்த்திருக்கலாமே, அவனை காப்பாத்திருக்கலாமே, எதுக்கு அவ்வளவு தூரம் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரியாது, என்ன அங்கதான் கூட்டிட்டு போக சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சொன்னதாக அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன அங்க எப்படியாவது கூட்டிட்டு போங்க அப்படின்னு அந்த பெண்மணி கெஞ்சி கதறினதுக்கு அப்புறமா அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு அந்த பெண்மணியை தன்னுடைய மகன் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்க வண்டியில ஏறினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக டிராவல் பண்ணி தான் அந்த மருத்துவமனைக்கே கொண்டுட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த பெண்மணி வழியில சொல்லிக்கிட்டே வருது, இவ்வளவு பெரிய பெரிய ஆஸ்பத்திரிங்க இருக்கே, அவசரத்துக்கு இங்கெல்லாம் என்னுடைய பையனை சேர்த்து அவனை பார்த்திருக்க கூடாதா, எதுக்கு இவ்வளவு தூரத்துல இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போனீங்க, பக்கத்துல இருக்க மருத்துவமனையில ஏன் காட்டல அப்படின்னு அந்த பெண்மணி கதறிக்கிட்டே அழுதுகிட்டே வந்திருக்காங்க.
சோ கடைசியா அரசு மருத்துவமனைக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய மகன் எங்க அப்படின்னு தேடி பார்த்தா தன்னுடைய மகன் பாத்தீங்கன்னா சிகிச்சை கொடுக்கப்படாம சாதாரணமா ஓரத்துல அந்த பையனை படுக்க போட்டிருக்காங்க. இந்த பெண்மணி அழுதுகிட்டே போய் தன்னுடைய மகனை பார்த்து தன்னுடைய மகனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா கொஞ்சோண்டு அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு பல்ஸ் இருந்திருக்கு. கதறிக்கிட்டு அழுதுகிட்டு மருத்துவரை கூப்பிட்டு என்னுடைய பையனை பாருங்க, காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா உடனே அதுக்கப்புறமா அவசரமா உள்ள கூட்டிட்டு போய் அதுக்கப்புறமா சில நிமிஷங்கள் கழிச்சு வந்து உங்க பையன் போயிட்டாங்க அப்படின்னு டாக்டர்கள் சொன்னதா அந்த பெண்மணி அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயத்தையும் நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயத்த நம்ம கேட்கிறப்ப அன்று இரவு நடந்த இந்த துயரமான சம்பவத்துல அடிப்பட்டவங்க, மிதிப்பட்டவங்க, ரொம்ப கடினமான சூழ்நிலையில இருக்கிறவங்க எல்லாரையுமே பக்கத்துல அங்கங்க இருக்கிற ஒரு பிரைவேட் மருத்துவமனையில சேர்க்காம எல்லாரையுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் தூரம் தாமதமா டிராவல் பண்ணி அரசு மருத்துவமனையில தான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. என் பக்கத்துல இருக்க மருத்துவமனையில சேர்த்திருந்தா நிச்சயமா போனவங்க உயிர்ல கிட்டத்தட்ட பாதி பேரை கண்டிப்பா காப்பாத்திருக்கலாம். சோ இந்த விஷயத்தை தான் பாத்தீங்கன்னா இந்த பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்டயே சொல்லியிருக்காங்க. அதே போல அடுத்தபடியா நீதிமன்றத்திலையும் இந்த விஷயத்த அவங்க சொல்ல இருக்காங்க. சோ எதுக்காக இவ்வளவு தூரம் அரசு ஊழியர்கள் தானே அவங்க, எதுக்காக எந்த பிரஷர் கட்டாயத்தின் அடிப்படையில இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி அவங்க அரசு மருத்துவமனையில தான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற என்ன கட்டாயம் அவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு இந்த பெண்மணி மட்டும் இல்ல, இந்த விஷயத்த சம்பவத்தை கேட்ட எல்லாருமே தற்போது சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை பார்த்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல அடுத்த கட்டமா மிகப்பெரிய சந்தேகம் வர்றதே, இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே அந்த அரசு மருத்துவமனைக்கு போய் சேருது, ஆனா ஏற்கனவே அங்க அமைச்சரான senthil balaji அவர் இருக்காரு. சோ இதை பாக்குறப்ப மக்கள் எல்லாருமே இந்த ரெண்டு விஷயத்தையுமே தற்போது ஒப்பிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போஸ்டர் ஒட்ட சொன்னது விஜய் அவருக்கு எதிராக போஸ்டர் ஒட்ட சொன்னதும் senthil balaji அவருடைய பிஏ தான் அப்படின்னு சம்பந்தப்பட்டவங்க அவங்களே பாத்தீங்கன்னா நேத்தே வாய் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோ ஆதாரமும் இருக்கு. அதுக்கப்புறமா தடியடி நடத்தினதுக்கு அப்புறமா தான் இந்த கலவரமே துவங்கியிருக்கு அப்படின்னு அந்த பெண்மணியே சொல்லியிருந்தாங்க. சோ தடியடி நடத்திருக்காங்க அப்படின்னா போலீசார்கள் எதுக்கு தடியடி நடத்தினாங்க, யாருடைய கட்டாயத்தின் பேரில் இந்த தடியடி நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் எல்லாருமே இந்த கேள்வியும் தற்போது அரசுக்கு முன்னாடி கேள்வியாக எழுப்புறாங்க. அதே போல அரசு மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போன அந்த பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய உடலை அன்று இரவு சுமார் இரண்டு மூன்று மணிக்கே உடல் கூராய்வு செய்யப்பட்டு விடிய காலை விடியறதுக்கு உள்ளே அவங்க அவங்க உணர் உறவினர்கள் எல்லாருக்கிட்டையுமே அவங்க அவங்களுடைய அந்த உடலை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா அடக்கம் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி வேற நிர்பந்தம் பண்ணியிருக்காங்க. பத்தாக்குறைக்கு சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கே திமுகவை சேர்ந்த ஒரு நபர் தவெக தொண்டன் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிட்டு அவர் சன் டிவிக்கு டைரக்டா அந்த கூட்ட நெரிசல்லையும் அந்த கும்மல்லையும் அவங்க சன் டிவி எப்படி திமுக நிர்வாகியை அவங்க தேடி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தெரியல. அந்த நபர்கிட்டயே அவங்க பேட்டி கேட்கறாங்க. அந்த நபரும் நான் தவெக தொண்டன், இங்க வந்தேன், இப்படி ஆயிடுச்சு, விஜய் அவருக்கு தலைவன் ஆகிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு அடுத்தடுத்து குற்றங்களை அந்த குற்றத்தை தொடர்ந்து விஜய் அவர் மேல அந்த திமுக உறுப்பினர் அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா திமுக உறுப்பினர் தவெக தொண்டன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் அவருக்கு எதிராகவே அங்க பேட்டி கொடுத்திருக்காரு. அதே போல இங்க சென்னையிலையும் பாத்தீங்கன்னா விஜய் அவர் வீட்டுக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா அவர் விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு கோஷம் போட்டிருக்காரு. தன்னை தவெக தொண்டன் இல்ல பொதுமக்கள் மாதிரி காட்டியிருக்காரு. ஆனா அவருமே கூட பாத்தீங்கன்னா அவர் திமுக நிர்வாகி அப்படிங்கிறது இந்த இப்ப நீங்க பாக்குற இந்த புகைப்படத்தின் மூலியமாக தெள்ள தெளிவாக தெரியுது. இப்படி எந்த இடத்துல சுத்தி சுத்தி பார்த்தாலுமே பாயிண்ட் அவுட் பண்றது என்னமோ விஜய் அவரால இந்த மிகப்பெரிய துயரம் நடந்துச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் உன்னிப்பா டீப்பா பாக்குறப்ப எல்லா இடத்துலயுமே அந்த இடத்துல ஆதாரங்களாக சிக்கிறது பாத்தீங்கன்னா திமுகவினர்கள், அவங்கள சம்பந்தப்பட்டவங்க. ஏதாவது ஒரு இடத்துல திமுகவினர்கள் அவங்க தான் மாத்தி மாத்தி இந்த விஷயத்துக்கு உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. அதனாலதான் தற்போது தமிழக மக்கள் எல்லாருமே இந்த விஷயம் இயற்கையாகவே நடந்ததா இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் சதி இருக்குமா, முக்கியமா அமைச்சர் senthil balaji இருப்பாரா அப்படின்னு மக்கள் எல்லாருமே தற்போது யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ senthil balaji அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தா பக்காவா அவர் கரெக்டா செஞ்சு முடிச்சிருவாரு அப்படின்னு முதலமைச்சர் மு க stalin அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலுமே senthil balaji அவர் தவற விட்டுட்டாரு. இப்ப நடந்த இந்த துயரமான சம்பவத்துக்கு விஜய் அவர் மேல பழி போடாம மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு டீப்பா தற்போது மக்கள் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா திமுகவினர்கள் அவங்க பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தற்போது stalin அவருக்கு பதட்டம் அடைய ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் அவருக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமா திமுக பக்கம் திரும்புது அப்படின்னு. அதனால அந்த பதட்டத்துல தான் தற்போது கைது நடவடிக்கை, அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பத்தி அவதூறு பரப்பக்கூடாது அப்படின்னு stalin அவர் தரப்பு கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா இந்த அதிரடியான தகவல் தற்போது மீடியாவை சேர்ந்த எல்லாருக்குமே இந்த தகவல் நேற்று ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது யாரும் அவதூறு பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம லிஸ்ட் பண்ணிருக்க எந்த ஒரு விஷயமுமே பாத்தீங்கன்னா அவதூறு கிடையாது. இந்த விஷயம் எல்லாமே மக்கள் எல்லாருமே கண்ணால நேராக பார்த்திருக்காங்க. அது எல்லாமே அவங்க வாயால சொன்ன உண்மைகள் தான் இந்த வீடியோல இப்ப நம்ம பார்த்த விஷயம். இது எல்லாமே தற்போது முதலமைச்சர் மு க stalin அவருக்கு பதட்டம் அடைய வச்சிருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் யாரும் போடக்கூடாது அப்படின்னு நேற்று பத்திரிகை துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு எச்சரிக்கை ஒண்ணு முதலமைச்சர் மு க stalin அவர்கள் கொடுத்திருக்காரு. ஆனாலுமே தமிழக மக்கள் எல்லாருக்குமே ஏறக்குறைய இதுக்கு பின்னாடி நடந்த உண்மை என்ன அப்படிங்கிறது ஒரு ஒருத்தரா தற்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னு.